அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது மிராக்கல்ஸ் ஆஃப் அல்லாஹ், அல்லாஹ்வின் அற்புதங்கள். இது வந்து நூஹ் நபியின் கப்பல். நைல் நதி வந்து ரெண்டாக பிளந்து அல்லாஹ் வந்து உள்ள மூசா நபிச்சு ப்ரொடெக்ட் பண்ணது. இது வந்து ரசூலா வந்து மூணு நிலா வந்து ரெண்டாக பிளந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாஹிப் வந்து ரசூல்லா கிட்ட கேட்டாங்களாம், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கணும், ஏதோ ஒரு அற்புதங்கள் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லும் போது ரசூல்லா வந்து இது நிலாவை ரெண்டாக பிளந்தோடனே மற்ற தூரத்தில் இருந்த காஃபிலர் கூட ஆச்சரியப்பட்டு இந்த காரணத்துக்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இது வந்து யூசுப் நபியோட கிணறு. அவங்க அண்ணன் தம்பிங்களே இந்த கிணத்துல யூசுப் நபியை போட்டுட்டு அவங்க அத்தா கிட்ட போய் என்ன ஓநாய் கடிச்சிச்சு அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த யூசுப் நபி இந்த கிணறு தான் வந்து பாதுகாத்துச்சு. அப்புறம் ஆபிரகாம்ன்ற கொடுங்கோல் மன்னன் காபா அழிக்கணும்னு நோக்கத்துக்காக யானைப்படை அமுச்சு விட்டு காபாவை அழிக்க சொல்லும் போது அல்லாஹ் வந்து அபாபில்னு பறவையை கொண்டு அது காலில் வந்து சின்ன சின்ன எரிக்கல்லை கொண்டு யானைப்படையை அழிச்சு அல்லாஹ் வந்து அபாபில் பறவை மூலமாக காபத்தில் ப்ரொடெக்ட் பண்ணான். யூனுஸ் நபி மீன் வயிற்றுல 40 டு 50 நாள் வந்து துவா செஞ்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஒரு ஒரு நபி மேலே கொடுத்த அற்புதங்கள். மிராக்கல்ஸ் ஆஃப் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.